யாத்திராகமம் அதிகாரம் பதிமூன்று கர்த்தர் மோசேயை நோக்கி இஸ்ரவேல் புத்திரருக்குள் மனிதரிலும் விருக ஜீவன்களிலும் கர்ப்பந்திறந்து பிறக்கிற முதற் பேரணித்தையும் எனக்கு பரிசுத்தப்படுத்து அது என்னுடையது என்றார் அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி நீங்கள் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட்ட இந்த நாளை நினையுங்கள் கர்த்தர் பலத்த கையினால் உங்களை அவ்விடத்திலிருந்து புறப்பட பண்ணினார் ஆகையால் நீங்கள் புளித்த அப்பம் புசிக்க வேண்டாம் ஆபிப் மாதத்தின் இந்த நாளிலே நீங்கள் புறப்பட்டீர்கள் ஆகையால் கர்த்தர் உனக்குக் கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டதும் பாலும் தேனும் ஓடுகிறதுமான தேசமாகிய காணானியர் ஏத்தியர் எமோரியர் ஏவியர் எப்பூசியர் என்பவர்களுடைய தேசத்துக்கு உன்னை வரப்பண்ணும் காலத்தில் நீ இந்த மாதத்திலே இந்த ஆராதனையைச் செய்வாயாக புளிப்பில்லா ஏழு நாளளவும் புசிக்கக் கடவாய் ஏழாம் நாளிலே கர்த்தருக்குப் பண்டிகை ஆசரிக்கப்படுவதாக அந்த ஏழு நாளும் புளிப்பில்லா அப்பம் புசிக்க வேண்டும் புளிப்புள்ள அப்பம் உன்னிடத்திலே காணப்பட வேண்டாம் உன் எல்லைக்குள் எங்கும் புளித்த மாவும் உன்னிடத்தில் காணப்பட வேண்டாம் அந்நாளில் நீ உன் புத்திரனை நோக்கி நான் எகித்திலிருந்து புறப்படுகையில் கர்த்தர் எனக்குச் செய்ததற்காக இப்படி நடப்பிக்கப்படுகிறது என்று சொல் கர்த்தரின் நியாயப்பிரமாணம் உன் வாயிலிருக்கும்படிக்கு இது உன் கையிலே ஒரு அடையாளமாகவும் உன் கண்களின் நடுவே நினைப்பூட்டுதலாகவும் இருக்கக்கடவது பலத்த கையினால் கர்த்தர் உன்னை எகிப்திலிருந்து புறப்படப் பண்ணினார் ஆகையால் நீ வருஷந்தோறும் குறித்த காலத்தில் இந்த நியமத்தை ஆசிரித்து வருவாயாக மேலும் கர்த்தர் உனக்கும் உன் பிதாக்களுக்கும் ஆணையிட்டபடியே உன்னைக் காணானியரின் தேசத்திலே வரப்பண்ணி அதை உனக்கு கொடுக்கும்போது போது கற்பந்திறந்து பிறக்கும் அனைத்தையும் உனக்கு இருக்கும் விருக ஜீவன்களின் தலையீற்றினைத்தையும் கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பாயாக அவைகளில் உள்ள ஆண்கள் கர்த்தருடையவைகள் கழுதையின் தலையேற்றையெல்லாம் ஒரு ஆட்டுக்குட்டியால் குட்டியால் மீட்டுக் கொள்வாயாக மீட்காவிட்டால் அதன் கழுத்தை முறித்துப் போடு உன் பிள்ளைகளில் முதற் சகல நர ஜீவனையும் மீட்டுக் கொள்வாயாக பிற்காலத்தில் உன் குமாரன் இது என்ன என்று உன்னைக் கேட்டால் நீ அவனை நோக்கி கர்த்தர் எங்களை பலத்த கையினால் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்படப் பண்ணினார் எங்களை விடாத பார்வோன் கடினப்பட்டிருக்கும்போது கர்த்தர் எகிப்து தேசத்தில் மனிதரின் தலைப்பிள்ளைகள் முதல் மிருக ஜீவன்களின் தலையீற்றுகள் வரைக்கும் உண்டாயிருந்து முதற் பேறுகள் யாவையும் கொன்று போட்டார் ஆகையால் கர்ப்பந்திருந்து பிறக்கும் ஆணையெல்லாம் நான் கர்த்தருக்கு பலியிட்டு என் பிள்ளைகளில் முதற் பேரணித்தையும் மீட்டுக் கொள்ளுகிறேன் கர்த்தர் எங்களை பலத்த கையினால் எகிப்திலிருந்து புறப்படப் பண்ணினதற்கு இது உன் கையில் அடையாளமாகவும் உன் கண்களின் நடுவே ஞாபகக்குறியாகவும் இருக்கக் கனவது என்று சொல்வாயாக என்றான் பார்வோன் ஜனங்களைப் போகவிட்டபின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடைந்து எகிப்துக்குத் திரும்புவார்கள் என்று சொல்லி பெருஸ்தரின் தேச போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாய் ஜனங்களைச் சுற்றிப் போக பண்ணினார் இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து அணி அணியாய் புறப்பட்டுப் போனார்கள் மோசி தன்னோடே கூட யோசிப்பின் எலும்புகளை எடுத்துக்கொண்டு போனான் தேவன் நிச்சயமாய் உங்களை சந்திப்பார் அப்பொழுது உங்களோடே கூட என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போங்கள் என்று யோசிப்பு சொல்லி எசவேல் புத்திரரை உறுதியாய் ஆணையிடும்படி செய்திருந்தான் அவர்கள் சுக்கத்திலிருந்து பிரயாணப்பட்டு வனாந்தரத்தின் ஓரமாய் ஏத்தாமிலே இறங்கினார்கள் அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்கக் கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட காட்ட சம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார் பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அகில சம்பவம் ஜனங்களிடத்திலிருந்து போகவில்லை